அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம நியூ இயர் ஸ்பெஷலாக ஒரு payasam தான் பார்க்க போகிறோம். புது வருஷம்னா ஏதாவது ஸ்வீட்டோட ஆரம்பிக்கணும்னு நினைப்போம் இல்லையா? ஒரு சிம்பிளான ஒரு payasam, அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வெள்ளை சக்கரை யூஸ் பண்ணாமல் வெல்லம் தான் யூஸ் பண்ணி செஞ்சு காமிச்சிருக்கேன். நம்ம செய்ய போகிற payasam என்னென்னா அரிசி கேரட் payasam தான் செய்ய போகிறேன். இப்போ வாங்கிட்டு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 10 நிமிஷமாக தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதோட 2 டேபிள் ஸ்பூன் அரிசி பச்சரிசி எடுத்திருக்கேன். அதாவது பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கேன். நீங்கள் பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். இதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அரிசியை வந்து நல்லா அலசிட்டு ஒரு 10 நிமிஷமாக ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ தண்ணியில் வடிச்சிட்டு வந்துட்டு இப்போ மிக்ஸி ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்த முந்திரி பருப்பு, நம்ம ஊற வச்சுருந்த அரிசி தண்ணியெலாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். லைட்டாக கொர கொரன்னு இருந்தால் போல, ரொம்ப மையாக இருக்குன்னு அவசியம் இல்லை. லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாராளமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் கம்மி பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் கொஞ்சம் உருகிருச்சு. இப்போது முந்திரி சின்ன கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்தாச்சு. இதோட பாதாமும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் பாதாம் பதில் காஞ்ச திராட்சை கூட எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். வறுபட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போது நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம சேர்த்த முந்திரியும் பாதாமையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சுட்டோம். மிச்சம் இருக்க நெய்யில் நான் இன்றைக்கி ஒரு 100 கிராம் அளவுக்கு கேரட்டை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 100 கிராம் அளவுக்கு கேரட் வந்து துருவி எடுத்திருக்கேன். 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 100 கிராம் அளவுக்கு தான் கேரட் எடுத்திருக்கேன். இதோட பச்சை வாசனை போகிறளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, அதோட பச்சை வாசனை போனால் போதும். பச்சை வாசனை நல்லாவே போயிடுச்சு. இப்போது நான் இன்றைக்கி ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு பாலை முதவே காய்ச்சி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். 1/2 லிட்டர் அளவுக்கு பாலை சேர்த்தாச்சு. இதோட இன்னும் கொஞ்சம் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். ரொம்ப திக்காக இருந்தால் அந்த payasam நல்லா இருக்காது. கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் payasam நல்லாயிருக்கும் இந்த payasam. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு திக்கான payasam வேணால் தண்ணி சேர்க்க வேண்டாம். நான் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்த பாலில் வந்து கேரட் பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சிருந்தோலே அரிசியும் முந்திரியும் அதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த டைமில் அரிசியும் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பு வந்து மீடியமில் இருக்கட்டும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு அடுப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கோம். ஒரு கப்னா 200 கிராம் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக வேணும்னா நம்ம கம்மியாக கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கரைச்சி மட்டும் தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ கரைஞ்சிருச்சு வெல்லம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். வெல்லம் வந்து நல்லாவே கரைஞ்சிருச்சு. போதும், தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்ம payasam செஞ்சுட்டு இருந்தாலே அதை போய் பார்க்கலாம் வாங்க. நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம கேரட்டும் ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. நம்ம சேர்த்த அரிசி எல்லாமே இதில் வெந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். நம்ம அரிசி சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வெந்து வந்தோடனே கொஞ்சம் திக்காக இருக்கும். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட போகிறோம். இதோட வறுத்து வச்சிருந்த நட்ஸையும் சேர்த்துடலாம். இப்போது இந்த பால் வந்து சூடாக இருக்கு இல்லையா, சூட்லேயே வந்து நம்ம வெல்லத்தை கரைச்சதை சேர்த்தோம் அப்படின்னா பால் கண்டிப்பாக திரிஞ்சு போயிடும். ஏதாவது பருப்பு எது சேர்த்துருந்தோம் அப்படின்னா நமக்கு பால் திரிஞ்சு போகாது. நம்ம பருப்பு எதுவுமே சேர்க்கல, வெறும் கேரட்டை அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி மட்டும் தான் சேர்த்துருக்கோம். அதனால நம்ம வெல்லம் இப்போ சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பால் திரிஞ்சு போயிடும். அதனால் பால் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கரைச்ச வெல்லத்தை சேர்க்கணும். இப்போ நட்ஸ் சேர்த்துட்டோம்லே அது நல்லா கலந்துட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சுட்டேன். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெல்லம் சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆறிடுச்சு. ரொம்பலாம் ஆறல, லைட்டாக வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போது நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துடலாம். நம்ம இப்போ வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பால் வந்து திரிஞ்சு போகாது. எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். அவ்வளோதான், கலந்து விட்டாச்சு. நமக்கு சூப்பரான payasam ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான ஒரு payasam, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நியூ இயருக்கு இந்த மாதிரி ஒரு payasam செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் இது நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கு இந்த மாதிரி வீடியோ பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வேலை சந்திக்கலாம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.